என் செல்ல குழந்தையே, தேய்பிறை சஷ்டியான இன்று கந்தனின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியத்தை நான் உனக்கு பெற்று கொடுத்திருக்கிறேன். என் குழந்தையே, அப்பன் முருகனின் பாதத்தினை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நேரம் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நடத்தி கொடுக்கும். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று கந்தனால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். நேற்று பஞ்சமியில் இந்த வராகி என்னுடைய பாதத்தை தொட்டாய். இன்று கந்தனின் பாதத்தை நான் தொடச் சொல்லி இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் உன் தாயானவள் உன்னுடைய நன்மைகளை கவனத்தில் கொண்டு ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இப்பொழுது உன்னோடு நின்று நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனிக்க வேண்டும். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னோடு உன் தாய் நான் வருவேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. உன் அம்மா எந்த இடத்திலும் உன்னை கைவிட மாட்டாள் என்பது நீ நன்கு தெரிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை எல்லாம் நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் இன்று கந்தனின் பாதத்தை தொடுவதற்கான பாக்கியம் உனக்கு எதற்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இதுவெல்லாம் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயமும் அல்ல. உனக்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை கொஞ்சம் தெளிவோடு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு அத்தனையிலும் வெற்றியை உறுதிப்படுத்தும் நேரங்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யார் உன் மனதை காயப்படுத்தினாலும் அதற்காக கலங்காதே. அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பு என்பதனை எண்ணி பெருமைப்படு. இப்பொழுதாவது இவர்களை பற்றி தெரிந்து கொண்டோமே என்று நினைத்து சந்தோஷப்படு. எல்லாமும் உன் வாழ்க்கையை மாற்றுகிறது என்று எண்ணி பெருமைப்படு. என் பிள்ளையே, எது நடந்தாலுமே ஏதாவது ஒன்று நமக்கு வெற்றிக்கு வழிவகுத்து கொடுக்கும் என்பதனை நீ நம்புகிறாயல்லவா? ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நம்மை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? அது போதும். அந்த நிலை ஒன்று போதும். இனி எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய சந்தோஷங்களை நீ தெளிவாக கண்டு கொள்வாய். உன்னை சுற்றி இருக்கும் நாட்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறதோ, தெய்வத்தின் அருளால் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுத்து உன்னை வாழ வைக்க நினைக்கிறதோ அதையெல்லாமுமே உனக்கு சரியாகவும் தெளிவாகவும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
நாம் கலங்கினால் கண்டு ரசிப்பதற்கும் நாம் வருந்தினால் வேடிக்கை பார்ப்பதற்கும் நம்மை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மற்றது உன் வாழ்க்கையை தானாகவே மாற்றும். இவர்களினுடைய உண்மையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் நீ ஒவ்வொன்றையும் சரியாக கற்றுக்கொள்வாய். மற்றவர்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்வாய். நடக்கும் விஷயங்களை எல்லாம் நன்மைகளாக என் பிள்ளை நீ சரியாக மாற்றி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எது நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு பதில் உண்டு. எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அத்தனைக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு. அதனால் பிரச்சனைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை ஒருபோதும் நீ பதறிக்கொண்டிருக்காதே. உன்னுடைய துன்பங்களையும் வேதனைகளையும் கண்டு ஒருபோதும் மனம் தளராதே. உனக்கு இன்று கந்தனின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதே நீ செய்த பாக்கியம் அல்லவா? இனி இதை எண்ணி நீ பேரானந்தம் கொள்ள வேண்டும். இதை நினைத்து என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எந்த நிலையும் நமக்கு மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடம் நமக்கு எதை கொடுக்கும் என்பதனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நாம் நின்று நமக்கானவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்தி கொள்ளும் இந்த நேரம் உனக்கு அத்தனையிலும் பேரதிர்ஷ்டத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நான் பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டது எல்லாமுமே நமக்கு சரியாகவே கிடைக்கிறது என்றால் நாம் எந்த இடத்திலும் எதையும் மீட்டு கொடுக்கும் நல்ல பலன்களை பெற்று இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழச் சொல்வோம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நாம் கவலைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ நினைப்பதை விட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ, அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். முழுக்க முழுக்க நம் வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற பலன்கள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வருவதை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாதது உன்னை கடந்து போகும், தேவையானது உன்னை அரவணைக்கும். அதுபோலத்தான் இன்று கந்தனை காண்பது உனக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கின்றது. கந்தனின் அன்பை நீ பெற வேண்டும் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது.
இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர்ந்திருந்தாயானால் உன்னை சுற்றி வரக்கூடிய அத்தனையிலும் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷங்களை உறுதிப்படுத்த வேண்டி இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவுபடுத்த வேண்டி எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு வாழ வேண்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாக நடக்கும்போது ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ எல்லாவற்றையும் தெளிவாக பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கனவுகள் காண்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் நாம் கண்ட கனவுகளை நனவாக்குவதற்கு நாம் எவ்வளவு முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். நம்முடைய முயற்சிகளை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நம்மை தேடி வரக்கூடிய எந்த நிலையையும் நாம் நிச்சயமாக தொலைக்கக்கூடாது. உண்மைகளை உணர்ந்து வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை புரிந்து எல்லாமும் நமக்கு அதிசக்தி வாய்ந்த விஷயங்களை உருவாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிலையிலும் உன்னை நான் நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி வாழ வைப்பேன் என்பதனை உனக்கு நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன். எந்த நாளிலும் உன் தாய் உன்னை அரவணைக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு அன்பை அள்ளி கொடுக்க இந்த வராகி வருகிறாள் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். சஷ்டி நாளில் கந்தனின் அருளை உனக்கு பெற்று கொடுக்க நான் முடிவெடுத்து விட்ட பிறகு இனி இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் நீ விட்டுவிடவும் கூடாது. கவனமில்லாமல் நீ இந்த வாழ்க்கையில் எதை எதையோ இழந்தது உண்மைதான். எப்பொழுதுமே எதையுமே நாம் சற்று கவனத்தோடு செய்ய வேண்டும். கவனக்குறைவு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நம்மிடமிருந்து பறித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ தெளிவோடு இருந்தால் உன்னை ஏமாற்றுவதற்கு யாரும் முன் வந்து நிற்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ மனப்புரிதலோடு இருந்தால் உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை கட்டாயமாக நேர்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிலுமே நமக்கான வெற்றிக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் வழிவகுத்து கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து அதன்படி நாமும் நம் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர வேண்டும். சந்தோஷம் நமக்கு நிலையானது இல்லை என்று நாமாகவே சொல்லிக் கொண்டிருக்க கூடாது.
அப்பன் முருகனின் பாதத்தை தொட்டது உண்மை. இத்தனை நேரம் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டது உண்மை என்றால் ஓம் சரவண பவ என்று எனக்கு பதிவிட்டு செல். சஷ்டியில் கந்தனை மனதார நினைக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக இன்று இந்த பதிவினை ஒரு காலமும் தவிர்த்திருக்க மாட்டார்கள். அதே போல கந்தனின் அருள் தனக்கு கிடைத்திருப்பதையும் நிச்சயமாக இவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, எதுவாகும் என்றும் நாம் தயங்கியது இந்த வாழ்க்கையை இப்பொழுது என்னவாக மாற்றி இருக்கிறது தெரியுமா? இது உன்னுடைய மிகப்பெரிய வெற்றிக்கும் மிகப்பெரிய புரிதலுக்கும் பாலமாக அமைந்திருக்கிறது. உன்னை தேடி வரும் விஷயங்களில் உனக்கு பேரதிர்ஷ்டம் உன்னை தொடர்ந்திருக்கிறது. இனி என்னாலுமே நான் வரக்கூடிய இந்த காலம் இனி உன்னை எப்பொழுதுமே சரியாக நல்வழிப்படுத்தி உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. யார் இருந்தாலும் நான் இருப்பேன், யார் இல்லை என்றாலும் நான் இருப்பேன். உன்னை எப்பொழுதும் அன்பால் நான் அரவணைப்பேன். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நான் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பார்த்திராத அளவிற்கு உனக்கு வெற்றி என்பது இந்த வாழ்க்கையில் உறுதியாக கிடைக்கும். கந்தனின் பாதம் உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கும் என்பதனை மறக்காதே. அப்பனின் நாமம் உன் வாழ்க்கையில் நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. அரோகரா கோஷமிட்டு கந்தனை மனதால் நினைத்து அவரை நீ தேடிச் சென்று பார். இனி எந்த இடத்திலும் எதையுமே என் பிள்ளை தவிர்த்து விட மாட்டாய். இந்த நிலைகளில் உனக்கு வெற்றி கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல நாட்களில் நாம் விரும்புவது போல தெய்வத்தின் அருளாசிகள் நமக்கு கிடைக்கும் பாக்கியம் எல்லோருக்கும் வாய்த்திடாத விஷயம். உனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எதுவுமே நமக்கு பாரமாக இருக்காது. எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோமானால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு உண்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைந்தால் போதும். உன்னுடைய சந்தோஷம்தான் உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். உன்னுடைய மகிழ்ச்சிதான் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே.
வருபவர்களும் போகின்றவர்களும் வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இவர்களுக்காகவெல்லாம் நீ வருந்தி கொண்டிருந்தாயானால் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காமல் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் பாதியிலேயே உனக்கு முடிந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு நடந்து நம்மை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது எப்பொழுதுமே நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனமுடைந்து விடாது, மனம் வேதனைப்படாது. எல்லாவற்றையும் தாண்டி நீ அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு எப்பொழுதும் உனக்கு வெற்றி என்பது நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை மறக்காதே. சரியாகத்தான் நாம் இந்த வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறோமா என்ற குழப்பம் உனக்குள் இருக்கிறதா? குழம்பாதே. இந்த தாயின் ஆசிகளோடு இன்று உனக்கு கந்தனின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறதல்லவா? அப்படியானால் நீ சரியாக பாதையில் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் உன் வாழ்க்கையில் நீ வழிநடத்தி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எல்லா நேரமும் எல்லா தருணமும் உன்னை இனிமேல் நிச்சயமாக மீட்டெடுக்கும்படி உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பார்த்து நின்று வாழ்க்கையில் ஏமாந்து போனதை எல்லாம் நினைத்து இனி கலங்காதே. இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது சரியாக நடந்து முடியும் போது நீ அத்தனையையும் தெளிவோடு உணர்ந்திடுவாய். அத்தனை விஷயங்களையும் கவனத்தோடு என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டிடுவாய் என்பதுதான் உண்மை. எதை எதையும் நாம் நினைக்கிறோம், எதை எதையும் நினைத்து நாம் வருந்துகிறோம். எல்லாமும் ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நம்மை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நாம் நிச்சயமாக மறந்துதான் போய்விடுகின்றோம். இனியும் இதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நம்பு. உனக்கான மாறுதல்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நம்பு. நாம் ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நம்மை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நம்பு. கடந்து வந்தது இனி நம்மை சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் சென்றது. இதுவரையிலும் நாம் பட்ட அவமானங்களும் சோதனைகளும் நம்மை எந்த இடத்தில் வாழ வைத்திருக்கிறது என்பதனை எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, தெய்வம் இருப்பதை அறியும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக புரிய வைத்துவிடும். தெய்வத்தை உணர்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. தெய்வத்தின் அன்பை பெற்று நீ வாழக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது எனும் பொழுது நீ எப்பொழுதும் எதையுமே தொலைத்துவிட்டு இந்த வாழ்க்கையில் வருந்தி நிற்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவென்றாலும் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு நிச்சயமாக புரியும். என்ன நடந்தாலும் உன்னை அரவணைக்கும் பொருட்டு நான் வருகிறேன் என்பது உன் மனதிற்குள் நிச்சயமாக நிற்க வேண்டும். காலம் கடந்து சில விஷயங்கள் நடந்தாலும் அங்கும் அம்மா உனக்காக உடன் இருப்பாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யோசித்து யோசித்து எல்லாமும் முடிந்து போனதே என்று நீ நினைக்கிறாயல்லவா? ஆனால் உனக்கான விஷயங்கள் எதுவுமே முடியவில்லை. உனக்கான நேரங்கள் எதுவுமே இன்னமும் தீர்ந்து விடவில்லை. உன்னை சூழ்ந்து வரும் இந்த விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை நன்மைப்படுத்தும், உன்னை மீட்டெடுக்கும், அதிசயங்களை காண்பித்து கொடுக்கும், அத்தனையிலும் உன்னை மகிழச் செய்யும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத வெற்றிக்கு நான் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக மீட்டு கொண்டு வருவேன். எதிர்பாராத மாற்றங்களை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நான் உண்மை என்று உருவாக்கி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் என் பிள்ளை நீ கலங்காமல் இருந்து உன்னை எந்த தருணமும் வாழ்க்கை வழிநடத்தும் என்பதனை உணர்ந்து நீ வாழத் தொடங்க வேண்டும். கத்தியின்றி இரத்தமின்றி சாதுரியமாக காயங்களை கொடுப்பார்கள் இந்த மனிதர்கள். ஆனால் இதையெல்லாம் புரிந்து நீ இவர்களிடமிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத விஷயங்களும் வாழ்க்கையில் நடக்கும். காரணமில்லாமலும் காயங்கள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்கு வரும் என்பதனை நீ மறக்காதே. கந்தனின் பாதத்தை தொட்டு இன்று வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கண்டு உனக்கான நிமிடங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ நினைத்து விட்டாய். அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். காயங்களை நான் ஆற்றுகிறேன். உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்களை எல்லாம் நான் தீர்த்து வைக்கின்றேன். எதிர்பாராதது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது என்று நினைத்து இனிமேல் பதறாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் நல்ல புரிதல் கிடைக்கப் போவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
தெய்வம் இருக்கும் இடம் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடம் அல்லவா? உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ மறக்காதே. தெளிவு இல்லை என்று வருந்தாமல், சூழ்நிலைகள் என்னவென்று கலங்காமல் உனக்கு இந்த தெய்வம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக எப்பொழுதும் சரியாக பயணி. கந்தனின் அருளாசிகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த கந்தனின் அன்பு உன்னை எப்பொழுதும் நிச்சயமாக தொடரும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல உனக்காக நான் உன்னை தொடரும் இந்த நேரம் இனி இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை சர்வ நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.